ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொன்பதாம் ஆண்டு ஜவஹர்லால் நேருவால் துவங்கி வைக்கப்பட்ட children's park, Guindy children's park. இது கேன்சர் இன்ஸ்டிடியூட்டுக்கும் காந்தி மண்டபத்துக்கும் இடையில் நகரின் மத்திய பகுதியில் உள்ளது. இருபத்தி ரெண்டு ஏக்கர் பரப்பளவு கொண்ட இந்த கிண்டி சிறுவர் பூங்கா நவீனமயப்பட்டு மார்ச் மாதம் எட்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு தமிழக முதல்வரால் மீண்டும் துவக்கி வைக்கப்பட்டது. கட்டணம் பெரியவர்களுக்கு அறுபது ரூபாய், சிறியவர்களுக்கு பத்து ரூபாய் மட்டுமே. மிகவும் நவீனமயப்பட்டு சுத்தமாகவும் மிகவும் அருமையாகவும் இந்த சிறுவர் பூங்கா இருக்கிறது. இதோ கட்டணம். நீங்கள் வாட்ஸ்அப்பிலும் எடுத்துக்கொள்ளலாம், ஸ்கேன் பண்ணியும் டிக்கெட் எடுத்துக்கொள்ளலாம். கூட்டம் இருக்கிறதே என்று நீங்கள் வரிசையில் நிற்க தேவையில்லை. இதோ டிக்கெட் கவுண்டரும் தனியாக உள்ளது. இங்கு அனைத்து வசதிகளும் நவீனப்படுத்தப்பட்டுள்ளன. கிட்டத்தட்ட காலை ஒம்பது மணி முதல் மாலை ஐந்தரை மணி வரை இயங்கும் இந்த கிண்டி சிறுவர் பூங்கா செவ்வாய்க்கிழமை மட்டும் விடுமுறை தினம். மற்ற தினங்களில் வழக்கம் போல் செயல்படும். சிசிடிவி கேமரா பாதுகாப்பு வசதியுடனும் குப்பை போடுவதற்கு குப்பை தொட்டி வசதிகள். பாருங்கள், எப்படி இருந்த இடம் இப்படி நவீனமயப்படுத்தப்பட்டுள்ளது. நடந்து செல்வதற்கு ஏற்ற வகையிலும் வாகனங்களில் செல்வதற்கு ஏற்ற வகையிலும் இங்கு பாதைகள் அமைக்கப்பட்டுள்ளன. இதோ பாருங்கள் மான், எவ்வளவு பெரிய மான் பாருங்கள். இந்த மான்கள் புள்ளி மான்கள். ஏகப்பட்ட மான்களை நீங்கள் மிகவும் அருகாமையிலே சென்று பார்க்கலாம். நகரின் மையப்பகுதியில் இப்படி ஒரு பூங்காவா என்று பிரமிக்க வைக்கும் வகையில் நவீனப்படுத்தப்பட்டுள்ளது இந்த பூங்கா, கிண்டி சிறுவர் பூங்கா. இதன் அருகிலே மற்றொரு பூங்கா இருக்கிறது. அதை நாங்கள் இரண்டாம் பாகத்திலே காட்ட இருக்கிறோம். இதோ பாருங்கள் மான்கள், எவ்வளவு மான்கள் தண்ணீர் குடித்து கொண்டிருக்கின்றன. கிட்டத்தட்ட ஒரு நூற்றி இருபதற்கு மேற்பட்ட மான்கள் இந்த கூட்டத்தில் இதற்குள் இருந்தன. அதன் பின்பு கொக்கு, வகை வகையான கொக்குகள். இந்த கொக்குகளுக்கு அடைக்கப்பட்ட கூண்டுகளை பாருங்கள். நீங்கள் இதுவரை கண்டிராத பல கொக்குகள் இங்கு பார்க்கலாம். அதாவது உன்னி கொக்கு என்று ஒரு வகையான கொக்கு. இந்த கொக்குகளை பாருங்கள், வரிசையாக அமர்ந்திருக்கின்றன. என்ன ஒரு டிசிப்ளின்! இந்த கொக்குகள் உன்னி கொக்கு, சிறு கொக்கு என்ற சிறிய வகை கொக்குகளும் இங்கு உள்ளன.
பெரிய வெள்ளை கூடா கடா என்ற ஒரு கொக்கு பாருங்கள், உன்னி கொக்கு. இதை பற்றி அங்கங்கே போர்டுகளும் அதை பற்றி விவரங்களும் வைக்கப்பட்டுள்ளது. இது படிக்கும் பள்ளி சிறுவர்களுக்கு மிகவும் உதவியாக இருக்கும். இது ஒரு உயிரியல் பூங்கா. பறவைகள், மான், முதலை, பாம்பு, குரங்கு, சிறுவர்களை கவரும் விதத்தில் நெருப்புக்கோழி, இப்படி பல வகையான கொக்குகள், பறவைகள் ஊர்வன பறப்பன என்று இந்த சிறுவர் பூங்காவில் அமைக்கப்பட்டுள்ளது. இதோ வாருங்கள். இந்த கொக்கின் பெயர் சாம்பல் நிற கூளைக்கடா. எவ்வளோ பெரிய ரெக்கை பறந்து கொண்டிருக்கிறது உள்ளே. முழுவதும் கவர் செய்யப்பட்டுள்ள இந்த பெரிய வலைப்பகுதியில் இந்த கொக்குகள் அமர்ந்து கொள்வதற்கு ஏற்ற வகையில் ஆங்கங்கே தூண்கள், இயற்கையோடு இயற்கையாக வாழ்வதற்கேற்ற வகையில் மரம், இப்படி ஏராளமான கொக்கு வகைகள் உள்ளன. இதிலே மஞ்சள் மூக்கு நாரை கொக்கு, சாம்பல் நிற கூளைக்கடா, பெரிய வெள்ளை கூளைக்கடா, எப்படி பெரிய பெரிய கொக்குகள் இங்கே காணலாம். இதை விட ஒரு கொக்கு இருக்கிறது, மஞ்சள் மூக்கு நாரை கொக்கு. இந்த கொக்கும் பெரிய வகையைச் சேர்ந்தது தான். இப்படி சிறுவர்களுக்கு ஏற்ற வகையில் விதவிதமான பல வகையான கொக்குகள். இதோ பாருங்கள், மஞ்சள் மூக்கு நாரை கொக்கு. இப்படி கொக்குகளை பற்றி பத்து வகையான கொக்குகள் இங்கு உள்ளன. அதற்கடுத்து நாங்கள் பார்த்த கொக்கு தான் அரிவாள் மூக்கன், கரண்டி வாயன். பேரை பார்த்தீர்களா? கரண்டி வாயன். நாம் சிலரை கேலிக்காக சொல்லுவோம் கரண்டி வாயன் என்று. இதோ வாருங்கள், அரிவாள் மூக்கு கொக்கு தூரத்திலே சென்று கொண்டிருக்கிறது. எங்கே இருக்கிறான் இந்த கரண்டி வாயன் என்பதை நானும் தேடிக்கொண்டுதான் இருந்தேன். பார்த்த பிறகுதான் தெரிந்தது பேர் சரிதான் என்று. அவ்வளோ பெரிய வாய் ஒரு கொக்குக்கு, அரிவாள் மூக்கன் வாய் கொக்கு என்று இன்னொரு கொக்கு. இப்படி கொக்குகளில் பல வகைகள் உள்ளன. இது நமக்கு புதுமையாக தான் இருந்தது. இதோ பாருங்கள், அருவாள் வாயன். எவ்வளோ பெரிய வாய் இந்த கொக்கு. அந்த தண்ணீர் கூடத்திலே உள்ளே இருக்கும் பூச்சிகளை எப்படி வெட்டி வெட்டி எடுக்கிறது என்று பாருங்கள். இந்த வகையான கொக்குகள் தான் அங்கு வரும் பூங்காவுக்கு வரும் சிறுவர்களை மிகவும் கவர்ந்திழுக்கிறது. ஏகப்பட்ட சிறுவர்கள் இங்கிருந்து நகர மறுக்கிறார்கள். அவைகளும் சிறுவர்களுக்கு ஏற்ற வகையில் விளையாடி கொண்டிருக்கின்றன. இதோ பாருங்கள், தண்ணீரில் சிறு சிறு பூச்சிகளை பிடித்து உண்ணும் அரிவாள் வாயன் கொக்கு.
வாய் அவ்வளோ பெரிய அருவாள் மாதிரி இருப்பதால் இப்படி ஒரு பெயர். இப்படி ஏகப்பட்ட கரண்டி வாயன், அருவாள் வாயன் என்ற வகையில் கொக்குகள் இங்கு நிறைய உள்ளன. அதனால் கொக்குகளில் பல வகைகளை காண விரும்புவோர் இங்கு வந்து காணலாம். இப்படி ஒரு இயற்கை அம்சத்துடன் உங்களுக்கு இங்கு சிறுவர் பூங்கா. விலையோ மிகவும் மலிவு, பத்து ரூபாய் தான் சிறுவர்களுக்கு. பஸ்ஸில் இருபத்தொன்று ஜி தாம்பரத்திலிருந்து ஏறினால் வாசலிலே இறங்கிவிடலாம். நேரிலே ரோடை கிராஸ் செய்து விட்டால் இதோ பாருங்கள், நீண்ட மூக்கு முதலை. இந்த முதலைக்கு மூக்கு பெரிய நீளம், அதனால் இதற்கு நீண்ட மூக்கு முதலை என்று பெயர் வைத்திருக்கிறார்கள். தேநீர் வசதிகளும் உண்டு. மேலும் லைப்ரரி மிகவும் சுகாதாரமான முறையில் இயற்கை சூழலில் அமைந்திருக்கும் பாத்ரூம் வசதிகளும் இங்கு உள்ளன. இதோ பாருங்கள், இங்கிருக்கும் ராக் கொக்கு. இப்படி விதவிதமான கொக்குகளை நாம் கண்டுகொண்டே இருக்கலாம். இதற்கு பின் என்ன இருக்கிறது என்று பார்க்கிறீர்களா? நாராயண பட்சி. இது ஒரு பட்சி வகையை சேர்ந்தது. சருகுமான் மிகவும் சிறிய வகை மான். இது அங்கு கண்ணுக்கு தெரிவதற்கே ஒரு பெரிய பூனை வடிவில்தான் இருக்கிறது சருகுமான். அடுத்து நீங்கள் பார்ப்பது இதுவும் ஒரு மான் வகையைச் சேர்ந்ததுதான். இப்படி ஏகப்பட்ட மான்களும் இங்கு அதிகம் உள்ளன. ஆடு போல் இருக்கும் இந்த மானை பாருங்கள், அப்படியே வெயில் காலத்திற்கு ஏற்றபோல் நிழலில் படுத்துறங்குகின்றன. இப்படி மான் வகையிலும் ஏராளமான மான்கள், கொக்குகள், மீன்கள், ஏன் குரங்குகள் எத்தனை வகை. இது கோழையாடு என்று ஒரு வகையான ஆடு, எவ்வளோ பெரிதாக இருக்கு என்று பாருங்கள். ம் இப்படி ஒரு சிறிய வகையான ஆட்டை பார்த்திருக்கிறீர்களா? மான் போலவே இருக்கிறது பார்க்க, ஆனால் இது ஆட்டுக்களின் வகை என்று கூறுகிறார்கள். இப்படி கிண்டி சிறுவர் பூங்கா மாணவர்களுக்கு ஒரு கல்வி சுரங்கமாகவே திகழ்கிறது. நவீன வசதி, சுத்தமாகவும் மிகவும் எளிதில் பார்க்கும் வகையிலும் அமைக்கப்பட்டுள்ளது. கட்டணம் மிகவும் குறைவு, பத்து ரூபாய் மட்டுமே. செவ்வாய்க்கிழமை மட்டும் விடுமுறை. மற்ற தினங்களில் காலை ஒம்பது மணி முதல் மாலை ஐந்து முப்பது மணி வரை இந்த பூங்கா திறந்திருக்கும். பாருங்கள், கடாமான் பெரிய வகை மானைச் சேர்ந்தது. இந்த வகை மான்கள் அனைத்தும் வெயில் காலம் என்பதால் அந்த நிழல் பகுதியிலேயே அமர்ந்திருக்கின்றன. இது சற்று தொலைவில் உள்ளது. இப்படி மான் வகையிலும் பல வகைகள்.
ஏராளமான சுற்றி பார்ப்பதற்கு ஒரு நாள் போதாது, அவ்வளவு இடங்கள். நீங்கள் குழந்தைகளுடன் செல்லலாம். இதோ இளைப்பாறும் பகுதி, அங்கு குழந்தைகளை விளையாட விடலாம். ஏராளமான குழந்தைகள் இங்கு விளையாண்டு கொண்டிருக்கிறார்கள். மிகவும் எளிய வகையில் விளையாட்டு சாதனங்கள். சனி ஞாயிறுகளில் ஏகப்பட்ட கூட்டம் இருக்கும். இந்த லீவு காலங்களில் வெயில் என்று பார்க்காதீர்கள். நிறைய மரம், சுற்றிலும் மரம், மரத்துக்கு நடுவே பூங்கா. இதோ பாருங்கள், இது ஒரு நரி, நரித்தந்திரம் என்பார்களே அதுதான். உலாத்தி கொண்டே இருக்கின்றன பாருங்கள். ஒரு இடத்தில் நிற்பதாக தெரியவில்லை இந்த நரி. நாங்களும் எங்கள் குழுவினரும் இந்த நரியை கேமராவில் பிடிப்பதற்குள் போதும் போதும் என்று ஆகிவிட்டது. ஒரு இடத்தில் போக்கஸ் செய்தால் அது மற்றொரு இடத்திற்கு சென்று விடுகிறது. பாருங்கள், எங்கள் குழுவைச் சேர்ந்தவர் அந்த நரியை பிடிப்பதற்காக இவர் பாடாப்படுகிறார். இதோ பாருங்கள், ஓடிக்கொண்டே இருக்கும் நரி. இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள் இந்த கிண்டி சிறுவர் பூங்காவில் உள்ளது. மிகவும் குறைந்த கட்டணம். வெள்ளை மயில், தோகை விரித்தாடும் வெள்ளை மயில். வண்டலூர் ஜூவில் பார்த்துருப்பீங்க, அதை விட இங்கே ரொம்ப அருகாமையில் இருக்கு. இதை பாருங்கள், நமக்காகவே தோகை விரித்து ஆடி காட்டும் வெள்ளை மயில். மழை காலத்திலே தோகை விரித்து ஆடும் ஐ என்று கூறுவார்கள். ஆனால் இது தோகை விரித்த ஆடிய மறுநாளே மழை பெய்தது என்பது உண்மை. எவ்வளோ பெரிய நீல தோகை பாருங்கள், எவ்வளோ அழகு. இப்படி விதவிதமான சிறுவர்களுக்கு அறிவூட்டும் திறன் வளர்க்கும் ஒரு பூங்காவாகத்தான் கிண்டி சிறுவர் பூங்கா இருக்கிறது. முன்பு இங்கு செல்வதற்கு சரியான பாதை வசதி, சரியான பாத்ரூம் வசதிகள்லாம் இருக்காது. தற்பொழுது மிகவும் சுத்தமாகவும் லைப்ரரி, மருத்துவமனை கூட இருக்கிறது உள்ளே. உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை என்றால் மருத்துவர் அங்கு இருக்கிறார். மருத்துவமனை என்பதற்கு நுழைவாயிலே ஒரு சிறிய அலுவலகம் உள்ளது. இப்படி பாதுகாப்பு வசதியுடன் இருக்கிறது. இதோ ஒரு யானை பொம்மை. சிற்றுண்டி கடைக்கு எதிர்ப்பாப்பிலே இளைப்பாறுவதற்காகவே இந்த இடம் அமைக்கப்பட்டுள்ளது. இது இந்த யானை பொம்மையும் சிறுவர்களை கவர்கிறது. இதை விட ஒரு யானை இருக்கிறது. நீங்கள் இரண்டாம் பகுதியில் பார்ப்பீர்கள். யானை காட்டில் பார்த்திருப்பீர்கள், கோயிலில் பார்த்திருப்பீர்கள், இங்கே பார்த்திருக்கிறீர்களா? இதோ பாருங்கள், கோழி.
பேசுதா? எங்கடா பேசுச்சு?
கோழியிலே நெருப்பு கோழி, நெருப்பு போலதான் சுறுசுறு என்று இருக்கிறது.
நீ பேசாத.
இந்த கோழி கிட்டத்தட்ட மனிதனுக்கு இணையான உயரம், பார்க்கவே பிரம்மாண்டமாக இருக்கிறது.
இல்ல, நெருப்பு கோழி சொல்ல.
இது நெருப்புக்கோழி என்பார்கள். இது உணவருந்துகிறது. அத் உணவை உண்ண வரும் புறாக்கள். எவ்வளவு பெரிய உருவம், அதற்கு முன் சிறிய உருவம். இப்படி ஏராளமான பறவை வகைகளும் உள்ளது. நீங்கள் இதை தவிர்த்து ஈமு கோழி அதையும் நிறையா பார்த்தோம் நாங்கள். இப்படி குழந்தைகளுக்கு ஏற்ற வகையில் அமைந்துள்ள இந்த சிறுவர் பூங்காவில் பாருங்கள். இந்த வகையான ஒரு கோழி, ஈமு கோழி என்பார்கள். இது மனிதர்களிடம் மிகவும் உணவு தருவார்கள் என்ற நோக்கிலே சுற்றி சுற்றி வருகிறது. ஏதாவது உணவு கொடுத்தால் உண்டு விடும் போல் இருக்கிறது. இப்படி ஏகப்பட்ட கோழிகள். இதுவும் சிறுவர்களுக்கு பரபரப்பை ஏற்படுத்துகிறது. அவர்கள் பரவசமாக ஆகிறார்கள். இதை விட ஒரு கோழி இருக்கிறது, ஈமு கோழி, குளிக்கும் கோழி. அதை பாருங்கள், விரைவில் காண்பீர்கள். இந்த கோழி வாட்டர் சர்வீஸ் பண்ணுவது போல் குளிப்பாட்டி விடுகிறார்கள். அது இந்த வெயிலுக்கு இதமாக குளிக்கிறது. பாருங்கள், நெருப்பு கோழி ஒரிஜினல் போஸ் கொடுத்து நிற்பதை பாருங்கள். இப்படி ஏகப்பட்ட வசதி. இங்கே பாருங்கள், வெயிலுக்கு குளிக்கும் ஒரு ஈமு கோழி. இந்த வகை கோழிகள் மனிதனுடன் மிகவும் சகஜமாக பழகுகின்றன. இவர் தண்ணீரை டியூப் மூலம் அடிக்கிறார். அதற்கு இந்த வெயில் காலத்துக்கு ஏற்ற இந்த தண்ணீர் பீச்சுவது மிகவும் இதமாக இருந்தது போல் இருக்கிறது. சிறு குழந்தை போல் கீழே அமர்ந்து விட்டது. ஆஹா, பார்ப்பதற்கே அழகாக இருந்தது. இப்படி ஒரு காட்சி நாம் நேரில் காண கொடுத்து வைத்திருக்க வேண்டும். எப்போதாவது தான் இது போன்ற நிகழ்வு நம் கண்களுக்கு தென்படும். அந்த அரிய காட்சி உங்களுக்காக Padmam Public Channel வீடியோவில் பதிவு செய்து காட்டியுள்ளது.
சுகமாயிடுச்சு போல உட்காந்துருச்சு. ஆ
இது பாருங்கள், குளித்து முடித்த பிறகு சிலிர்க்கும் சிலிர்ப்பு. இது ஒரு காட்டுப்பகுதி போல் இருக்கிறதா? ஆம், நிஜமாகவே காட்டுப்பகுதி தான். இருபத்தி ரெண்டு ஏக்கருக்கு மேற்பட்ட இடங்களில் இந்த பகுதி அமைந்திருக்கிறது. இதோ வாத்து, சிறுவர்கள் விரும்பும் வாத்து. இந்த வகை வாத்துக்கள் பெரிய அளவில் முட்டையிட்டு குஞ்சு பொரிக்கும் என்பது கேள்வி. ஆனால் இந்த வாத்து கவி வாத்து. அது என்ன கவி வாத்தோ என்பது புரியவில்லை. ஆனால் கவா குவா குவான் கத்திக்கொண்டு தான் இருந்தது. இதுவும் சிறுவர்களை மிகவும் கவர்ந்திழுத்தது. இதைவிட ஒன்று இருக்கிறது, கடைசியில் பொறுத்திருந்து பாருங்கள். சேட்டை செய்யும் பிள்ளைகளை நாம் எப்படி சத்தம் போடுவோம், அதுபோல் இது ஆந்தை.
இரவிலே கண் முழித்திருக்கும், பகலிலே கண் தெரியாது என்பார்கள். அதுபோல் இந்த ஓட்டைக்குள்ளே போய் படுத்து கொண்டது. அது வீடியோவில் பதிவு செய்ய இயலவில்லை. ஆமை, நட்சத்திர ஆமை. இந்த வகையான ஆமைகள் சிறிய வகை ஆமைகள். இதைவிட பெரிய வகை ஆமைகள்லாம் உள்ளன. ஆனால் இது நிலப்பகுதியிலே இந்த வெயில் காலத்திலேயும் இந்த தட்பவெப்பநிலைக்கும் ஏற்றவாறு வாழ்ந்து கொண்டிருக்கும் நட்சத்திர ஆமை என்று பெயர். இது ஏகப்பட்ட நட்சத்திர ஆமைகளை வெளிநாட்டிலிருந்து கடத்தி வந்து விடுவார்கள். அவற்றை அரசாங்கம் பிடிக்கக்கூடாது என்று தடை விதித்துள்ளது. உங்களுக்காக இந்த வகையான சிறிய வகையான நட்சத்திர ஆமைகளை நாங்கள் படம் பிடித்து காட்டியிருக்கிறோம். இதோ வாருங்கள், இரண்டு யாமைகள் எங்கும் அங்கும் நகன்று கொண்டிருக்கின்றன. இது சிறுவர்களுக்கு ஒரு அறிவுத்திறனை மேம்படுத்தும் ஒரு இடமாகத்தான் இதை பார்க்க வேண்டும்.
போகலான்ற ஒரு இதில் ஏன் பார்த்துக்குங்க அப்படின்னு நான் சொன்னேன்.
இதோ பாருங்கள், கிளி, ஏகப்பட்ட இந்திய வகை கிளிகள், கொண்டை வகை கிளி, இப்படி கிளிகளிலும் பல வகை உண்டு.
மொதல் போனோமா ஆகுது.
இது பார்ப்பதற்கு நமக்கு ஒரு இனிமையாக கீச் கீச் என்ற ஒரு சத்தம் நமக்கு காதுகளில் சுகமாகத்தான் இருக்கிறது.
அடுத்த அடுத்த இதுக்கு வந்து போட்டுக்க. அடுத்த.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டாம் ஆண்டு இது பூங்காவாக மத்திய அரசால் அங்கீகாரம் பெறப்பட்டது. இந்தியாவிலே எட்டாவது இடத்தில் உள்ளது இந்த கிண்டி சிறுவர் பூங்கா. இது படிக்கும் மாணவர்களும் பள்ளி மாணவர்களுக்கும் மிகவும் உதவியாக இருக்கும் என்பதில் மாற்று கருத்தில்லை. ஏனென்றால் இங்கே நூலகமும் இருக்கிறது. நீங்கள் மா கி பறவைகள், விலங்குகளை பற்றி நீங்கள் இங்கு குறிப்பும் எடுத்துக்கொள்ளலாம். அதற்கேற்ற வகையில் நூலகங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. இதோ பாருங்கள், நீங்கள் எதிர்பார்த்த குரங்கு. இது செய்யும் சேட்டைக்கு அளவே இல்லை. வெயில், சிறிய குட்டி குரங்கு, பெரிய குரங்கு முதல் பாருங்கள். இந்த குரங்கு டப்பாத் எடுக்கிறது. இந்த தண்ணியில் இந்த வெயிலுக்கு தேய்ச்சி தேய்ச்சி குளிப்பதை பாருங்கள். எவ்வளவு அருமையாக இருந்தது. ஆனால் மேலே நம் மீதும் தண்ணி தெரிகிறது. அவ்வளவு தூரம் வேகமாக நம் கேமரா அவற்றின் வேகத்துக்கு ஈடு கொடுக்க முடியும். டூ செகண்ட்ஸில் மரத்து மேலே ஏறி கீழே போச்சிருச்சு. இதோ ஒரு பாருங்கள், குட்டியும் தாயா குரங்கும் விளையாடி கொண்டிருக்கின்றன. வெயிலுக்கு அவைகளுக்கு இந்த தண்ணீர் தொட்டி இதமாக இருக்கும் போல் இருக்கு. உள்ளுக்குள்ளே சண்டை, பாத்திரம் உருட்டல் போல் சத்தமும் கேட்டுக்கொண்டுதான் இருக்கிறது. அடுத்து ஒரு குரங்கு, கருங்குரங்கு. இந்த குரங்கு மிகவும் அமைதியாக இருக்கும். செவ்வாய் சிகப்பு வால் குரங்கு என்று ஒரு வகையான குரங்குகளும் இங்கு உள்ளன. இந்த பகுதியிலும் சிறுவர்களுக்கு குதூகலம். ஏகப்பட்ட சிறுவர்கள் இடத்தை விட்டு நகர மறுக்கிறார்கள். அவற்றின் சேட்டைகள், அவற்றின் ஓட்டம், தாவல் இதெல்லாம் சிறுவர்களை கவர்ந்து இழுக்கிறது. வகை வகையான குரங்குகள் இந்த கிண்டி சிறுவர் பூங்காவில் உள்ளது. நீங்களும் உங்கள் குழந்தைகளை அழைத்துச் செல்லுங்கள். எங்கெங்கோ சொல்கிறோம். பத்து ரூபாய் என்பது மிகவும் மிகவும் க குறைவான கட்டணமே. செல்போனில் படம் பிடிக்க, கேமராவில் படம் பிடிக்க தனி கட்டணம். நீங்கள் அதற்கான கட்டணத்தை கொடுத்துவிட்டு படம் பிடிக்கலாம். ஆனால் அனுமதி பெற வேண்டும். அனுமதி பெறாமல் இங்கு எந்த வேலையும் நடக்காது. பாருங்கள், இது ஒரு கருங்குரங்கு, முகம் முழுவதும் கருப்பு நிறம். இப்படியாப்பட்ட ஏகப்பட்ட குரங்குகள் உண்டு. அடுத்த தொடர், இது இரண்டாவது பாகம் விரைவில் வெளிவரும். அது பாம்புகள், முதலைகள் பற்றிய ஒரு குறிப்பு உங்களுக்காக தருகிறோம். என்றால் இதுவே இருபது நிமிடங்களை கடந்து விட்டது. முழு வீடியோவும் போடுவதா என்றால் நாற்பது நிமிடம் ஆகும். ஆதலால் நாங்கள் இதை சுருக்கி உங்களுக்காக அதிக நேரம் எடுத்துக்கொள்ளக்கூடாது என்பதற்காகவும் இரண்டாம் பாகம் ஒன்றை விரைவில் வெளியிட இருக்கிறோம். அதையும் கண்டு களியுங்கள். அதில் நீங்கள் முதலை முதல் மிகப்பெரிய மலைப்பாம்பு வரை பார்க்கலாம். ஏகப்பட்ட மலைப்பாம்புகள், முதலைகளும் அதில் உள்ளன. அது இன்னமும் நம் அறிவுத்திறனை சிறுவர்களுக்கு பாம்பை பற்றி, முதலையை பற்றிய ஒரு அறிவுத்திறனுக்கு நல்ல பாடமாக இருக்கும். இது எவ்வளவோ புத்தகங்கள் படித்தாலும் நேரில் காண்பது போல் ஒரு சிறப்பு இந்த விஷயத்திலே இருக்கிறது.
அதை குட்டி அழுது, இதை குட்டி அழுது,
நீங்கள் படங்களிலோ டிவிகளிலோ அல்லது புத்தகங்களையோ காட்டுவதை விட சிறுவர்களை மனதில் பதியும்.
பால்லாம்.
அதனால்தான் பள்ளி குழந்தைகளை இது போன்ற இடங்களுக்கு அழைத்து செல்லுங்கள்.